வீட்டு வாடகை விதிமுறை மாற்றத்தால் இரண்டு மாத வாடகை தொகை மட்டுமே முன்தொகையாக பெற வேண்டும் என்கிற முடிவு குறித்து புதுச்சேரி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
இது சாத்தியமாகுமா சாத்தியமாகுதுன்னு எனக்கு ஒரு எனக்கே ஒரு சந்தேக குறியீடா இருக்குது. ஏன்னு கேட்டா வாடகைதாரர்கள் தான் இது பயனடைவாங்க சரியா, வீட்டு உரிமையாளர் யாரும் பயனடைய மாட்டாங்க. ஏன்னு கேட்டேன்னா ஏற்கனவே வந்து பத்து மாசம் வாடகை வந்து அவங்க செக்யூரிட்டி இதா இருந்தது. இப்போதைக்கு வந்து ரெண்டு மாசம் இருந்ததுன்னா மூணு மாசம் நாலு மாசம் வாடகை கொடுக்காத போனா நிறைய பிரச்சனை. முதல்ல வந்து கோர்ட்ல வந்து மூணு மாசம் வாடகை தெரியல, கோர்ட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணி நின்று நிறைய கேஸ் வந்து நின்று போச்சு, தேங்கி போயிடுச்சு.
ரெண்டு மாதம் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாக்கா அந்த ஹவுஸ் ஓனருங்களுக்கு அது கட்டுப்படி ஆகாது. ஏன்னா வந்து இன்னைக்கு ஒரு ஒரு கல் எடுத்து வச்சாலே பார்த்தீங்கன்னா ஒரு மேஸ்திரியோட விலை எழுநூறுபா சம்பளம், ஒரு சித்தாளோட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. அது கொடுத்தாதான் அரை நாள் வேலையே. இன்னைக்கு வந்து நீங்கள் இந்த ரெண்டு மாதத்து வா அட்வான்ஸ் கொடுத்துட்டு வாடகை வீடு விடணும்னு சொன்னால் அது அரசாங்கம் சொல்லுதுன்னா அது இது சாத்தியப்படாது.
இந்த மாதிரி ரெண்டு மாசம் வாடகை கொடுக்கும்போது நடுத்தர மக்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் வாடகை வீட்டுக்கு போறதுக்கு. ஏன்னா வந்து ஐயாயிரம் வாடகை இருக்கிற குடியிருக்கிறவங்க வந்து பத்து மாசம் வாடகை கொடுத்தாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா வருது. இதே வந்து ரெண்டு மாசம் வாடகைனா பத்தாயிரம் ரூபா தான் வருது. அதனால வந்து இது வரவேற்கத்தக்கது. ஆனா அரசாங்கம் மேற்கொண்டு அதை கண்காணிக்கணும், இது நடைமுறையில் நடந்துன்னு தானே. ஏன்னா புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமா வாடகை வீட்டுல வசிப்பவர் தான் அதிகமா இருக்கிறாங்க.
பத்து மாசம் வாடகை நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் தங்கியிருக்கோம். இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த ரெண்டு மாசம் இந்த வந்து கவர்மெண்ட்ல வந்து ரெண்டு மாசம் கொடுத்தா மட்டும் போதும்னு சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் நாங்க பத்து மாசம் வாடகை கொடுத்து தான் தங்கி வாடகை நாங்கள் வாடகை தங்கி தான் கொடுத்துருக்கோம். இந்த இந்த மாதிரி கவர்மெண்ட் சொல்ற சட்டம் எல்லாம் நம்ம போய் அவசரம்னு கேட்டா நம்ம வந்து கேட்பாரா? ஏமா நீங்க வந்து தங்குறதே பெரிய விஷயம், உங்களுக்கு வாடகை கொடுத்ததே நாங்க பெரிய விஷயம் நரிக்குறவங்களுக்கு. இதுல வந்து நீ கவர்மெண்ட் எல்லாம் பேசுறது சட்டமா பேசுறீங்க, நீ எங்க கிட்ட வந்து கழுத்து பூச்சி வெளியே தள்ளுவார், மணியெல்லாம் எடுத்துட்டு வெளியே போமான்னு சொல்லுவாங்க. நாங்க எங்க போறது?
வாடகை விதிமுறை மாற்றத்தால் இரண்டு மாத வாடகை தொகைக்கு மேல் அட்வான்ஸ் வசூலிக்க கூடாது என்பதனை எப்படி பார்க்கிறீர்கள்? இது நடைமுறைக்கு சாத்தியமா? மேலும் தற்பொழுது கொடுக்கப்படும் அட்வான்ஸ் தொகை எவ்வளவு என்பது குறித்து புதுச்சேரி மக்களின் கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.